எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுட சுட இட்லிக்கு இட்லி பொடி தாங்க செய்ய போகிறேன். மிளகாய் இட்லி பொடி நம்ம பூண்டு தட்டி போட்டு வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் வச்சு செய்வோம் இல்லைங்களா, அந்த இட்லி பொடி தான். ஒரு 10 பல்லு பூண்டை நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கடாய் வச்சுருவோம். நல்லெண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது நம்ம திருவி வச்சுருக்க தேங்காய், இந்த தேங்காய் தாங்க இந்த பொடிக்கு வாசமே. நல்லா செவந்து வரட்டங்க. பொன்னிறமாக செவந்து வரும்போது நல்ல மணமாக இருக்கும். இது கூடவே பூண்டு சேர்க்கும்போது பூண்டோட மணமும் தேங்காயோட மணமும் அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து கொடுங்க. கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த எண்ணெய் சூட்லேயே நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் போட்டுடணுங்க. கேஸை ஆஃப் பண்ணிட்டோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்க்கணும். சேர்த்து ஒரு 2 ஸ்பூனு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து வச்சுக்கிட்டோம்னா இது ஒரு வாரம் ஒரு மாதம்னாலும் இது கெடவே கெடாதுங்க. நிறைய செஞ்சு வச்சுக்கிட்டா ஃப்ரெஷ்ஷாக செஞ்சியும் நம்ம அப்பப்போ செஞ்சியும் எடுத்து வச்சுக்கலாம். சூடான இட்லிக்கு இந்த தேங்காய் சேர்த்து இட்லி பொடி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் தேங்காய் இட்லி பொடி வீடியோவே தனியாக போட்டிருப்பேன். அந்த இட்லி பொடி இன்னும் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.